ஜெய் ஜினேந்தர். அனைவருக்கும் வணக்கம். அபிஷேகத்திற்கோ அல்லது குடிநீருக்கோ கிணற்றிலிருந்து ஜலம் எடுத்துவதற்கு இந்த வழியை பின்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் அகிம்சை பின்பற்ற ஏதுவாக இருக்கும். எப்படி இந்த காணொலியில் காட்டப்படுகிறதோ அப்படியே நீங்களும் ஜலத்தை வடிகட்டி பயன்படுத்துமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வடிகட்டிய சீலையை அலசி மறுபடியும் அத்தண்ணீரை கிணற்றிலே விடுவது ஜீவஹிம்சையை தடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்ற முறையிலே இந்த பிரசித்தியான வழிமுறையை காலம் காலமாக பின்பற்று பின்பற்றி வருகிறார்கள் என்பது தீர்ணமாக நீங்கள் அறிந்த கண்கூடான ஒரு உண்மையாகும். சமண சமயத்தில் தொன்று தொட்டு இந்த வழிமுறையை பின்பற்றி வந்தார்கள். காலத்தின் கோலமாக இப்பொழுது இது அரிதியாகிவிட்டது. கிணற்று நீரையே அபிஷேகத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்பது ஆகம விதியாகும். ஆகம விதிப்படியே நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்பது வாணியில் வழிவந்த கருத்துக்கள் என்பதை உங்களுக்கு உணர்த்த கடமைப்பட்டுள்ளோம். நன்றி, வணக்கம். ஜெய் ஜினேந்திரா. அனைவருக்கும் ஃபார்வர்ட் செய்யுங்கள்.